ஆந்தை பற்றிய வியக்க வைக்கும் தகவல்கள். 1. ஆந்தை ஸ்ட்ரைஜிபோர்மெஸ் வரிசையைச் சேர்ந்த தனித்த இரவில் திரியும் 200 வகை பறவைகளில் ஒன்றை குறிக்கும். 2. ஆந்தைகள் பெரும்பாலும் சிறிய பாலூட்டிகள், பூச்சிகள் மற்றும் ஏனைய பறவைகளை வேட்டையாடும். 3. ஆந்தைகள் முன்னோக்கும் பெரிய கண்களையும் காதுகளையும் மூக்கையும் மற்றும் ஃபேஷியல் டெஸ்க் என அழைக்கப்படும் தெளிவாக தெரியும் கண்களைச் சுற்றி வட்டமாக அமைந்த இறகுகளையும் கொண்டுள்ளது. 4. ஆந்தைகள் நீண்ட தூர பார்வை சக்தியை கொண்டிருப்பினும் அவற்றின் கண்கள் அவற்றுக்குரிய குழிகளில் நிலையாக பொருத்தப்பட்டுள்ளன. 5. இதனால் பார்வை திசையை மாற்றுவதற்கு தலை முழுவதையும் திருப்ப வேண்டியுள்ளது. இது தனது தலையை இரு திசைகளிலும் 270 பாகைகள் வரை திருப்ப வல்லது. 6. ஆந்தைகள் தூர பார்வை கொண்டவை. அவற்றின் கண்களுக்கு சில அங்குலங்கள் தூரத்தில் உள்ளவற்றை தெளிவாக பார்க்க முடியாது. எனினும் அவற்றின் பார்வை விசேஷமாக மங்கலான வெளிச்சத்தில் மிகவும் சிறப்பானது. 7. பல ஆந்தைகள் முழு இருட்டிலும் கூட ஒலியை அவதானித்து வேட்டையாடக்கூடியவை. ஃபேஷியல் டெஸ்கள் கொறிணிகளிடமிருந்து வரும் ஒலியை குவித்து காதுக்கு அனுப்ப உதவுகின்றன. 8. ஆந்தைகளின் வலுவான நகங்களும் கூரிய மூக்கும் உண்பதற்கு முன் அவற்றின் இரைகளை துண்டு துண்டாக கிழிப்பதற்கு உதவுகின்றன. 9. சத்தத்தை அமுக்கும் தன்மையுள்ள அவற்றின் சிறகுகளும் மங்கலான இறகுகளும் சத்தமின்றி காணப்பட்டாலும் பறப்பதற்கு உதவுகின்றன. 10. ஆந்தை முட்டைகள் கிட்டத்தட்ட கோள வடிவம் கொண்டவை. ஆந்தைகள் அவற்றின் வகையை பொறுத்து ஒரு சிலவற்றிலிருந்து 12 வரையிலான முட்டைகளை இடுகின்றன. 11. இவற்றின் கூடுகள் செம்மையற்றவை. மரங்கள், நிலத்தின் கீழான வளைகள், குகைகள் போன்ற இடங்களில் காணப்படும்.